Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரம். Welcome to cook with shiya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா மதுரை ஸ்பெஷல் பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறதுனாங்க பார்க்க போகிறோம். மதுரையில் இது வந்து ரொம்பவே ஸ்பெஷலுங்க. அதை ஈஸியான முறையில் டேஸ்ட்டாக எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மதுரை ஸ்பெஷல் பெப்பர் சிக்கன் செய்ய தேவையான பொருட்களை பார்த்துடலாங்க. சிக்கன் ஒரு அரை கிலோ எடுத்திருக்கேன். எடுத்து இந்த மாதிரி நார்மல் சைஸாக கட் பண்ணிக்குவோம். ஒரு மூணு டைம் நல்லா கழுவிட்டு எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு ரெண்டு, அதை நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். தக்காளி ஒரு ரெண்டு, அதையும் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்குவோம். இஞ்சி பூண்டு விழுது ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு, சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூனு, பச்சை மிளகாய் ஒரு மூணு எடுத்து இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கலாம். வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்த்துடலாம். ஒரு கடாயில ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு எண்ணெய் சேர்த்துடலாங்க. சோம்பு பச்சை மிளகாயும் சேர்த்துடலாம். கொஞ்சம் நல்லா பொரியட்டும். அடுப்பை வந்து மிதமான தீயிலே வச்சுக்கோங்க. நல்லாவே பொரிஞ்சிருச்சுங்க. இப்போ வெங்காயம் வந்து அரைச்சி வச்சிருக்கோம்ல, அதை சேர்த்துடலாம். வெங்காயம் வந்து தண்ணிலாம் சேர்க்காம அரைச்சிக்கோங்க, அதுலேருந்தே தண்ணி விடும். நல்லா இது மாதிரி மிக்ஸ் பண்ணி விடுங்க. நல்லா வதங்கணும்லாம் இல்லை, லைட்டாக வதங்கினாலே போதும். இந்த பெப்பர் சிக்கன் வந்து ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. இது வந்து மதுரை ஸ்பெஷலு. மதுரையில வந்து எல்லாமே ஸ்பெஷல் தாங்க. இதுவும் ஒரு ஸ்பெஷலு, ரொம்பவே சூப்பராக இருக்கும். காரம் ஜாரமாக இருக்குங்க. இப்போ வந்து தக்காளி வெங்காயம் வதங்கிருச்சு, தக்காளி சேர்த்துடலாம். தக்காளியுமே தண்ணி சேர்க்காம அரைச்சி எடுத்துக்கலாம். அதுலேயுமே இருந்து தண்ணி விடும். சிக்கன் சாப்பிடாதவங்க கூட சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி பெப்பர் சிக்கன்லாம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா செம்ம சூப்பரா இருக்கும். நல்லா காரம் ஜாரமா சாப்பிட சாப்பிட சாப்பிட்டுட்டே இருக்கணும்னு தோணும். இப்போ தக்காளி ஓரளவுக்கு வதங்கிருச்சு. இப்போ இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துடலாம். நல்லா வதங்கட்டுங்க, வெயிட் பண்ணுவோம். பாருங்க, இஞ்சி பூண்டுலாம் சேர்த்துருந்தோம்ல, அதோட பச்சை வாசனையெல்லாம் போயிருச்சு. நல்லா பாருங்க கொதிக்குது. இப்போ இதில் வந்து சிக்கனை சேர்த்துடலாம். நல்லா வாஷ் பண்ணிருங்க ஒரு ரெண்டு மூணு டைமு. இதில் ஒரு கால் டேபிள் ஸ்பூனு மஞ்சள் தூள் சேர்த்துடலாம். இதுக்கு தேவையான அளவு உப்பு, கல்லுப்பு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுங்க. தண்ணிலாம் எதுவும் சேர்க்க வேண்டாம். கறி வேக வேக அதுலேருந்தே தண்ணி விட்டு வெந்துடும். ஒரு ரெண்டு நிமிஷம் வேகட்டும், வெயிட் பண்ணுவோம் மூடி போட்டு வச்சு.
நம்ம தண்ணிலாம் எதுவுமே சேர்க்கல. தண்ணி சேர்க்காமலே கறி வெந்து அதுலேருந்தே கறியிலேருந்து தண்ணி விட்டே கொஞ்சம் கறி வெந்துருச்சுங்க. இப்போ இதில் மசாலாலாம் சேர்த்துடலாம். மிளகாய்த்தூள் ஒரு டேபிள் ஸ்பூனு தனி மிளகாய்த்தூள், மல்லித்தூள் ஒன்றரை டேபிள் ஸ்பூனு, கரம் மசாலா ஒரு டேபிள் ஸ்பூனு, பெருங்காயத்தூள் ஒரு அரை டேபிள் ஸ்பூனு சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோங்க. ஸ்டார்டிங்லேயே தண்ணி சேர்த்துட்டிங்கன்னா கறி கொஞ்சம் வேக லேட் ஆகுங்க. கொஞ்சம் கறி வெந்ததுக்கப்புறமேட்டுக்கு பண்ணாக்கா கறி நல்லா வெந்துடும். இதில் ஒரு அரை டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்குவோம். ஒரு ரெண்டு நிமிஷம் வெயிட் பண்ணுவோங்க, மூடி போட்டு வச்சுருவோம். பாருங்க, கறி நல்லாவே வெந்துருச்சு. தண்ணி கொஞ்சமாக சேர்த்துருந்தோம், அதெல்லாமே தண்ணி இழுத்து கறிலாம் நல்லா வெந்துருச்சு. இதில் பெப்பர் பொடி சேர்த்துடலாம், ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. பெப்பர் பொடி வந்து லாஸ்ட்டாக தாங்க சேர்க்கணும், ஃபஸ்ட்லேயே சேர்க்கக்கூடாது. ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணி விடுவோம். இந்த மாதிரி நீங்களும் உங்கள் வீட்டில் ஒரு டைம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்பவே சூப்பராக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இந்த மாதிரி கொஞ்சம் கிரேவியாக தாங்க இருக்கணும், தண்ணிலாம் எதுவும் சேர்த்துறாதீங்க. அப்படியே சாப்பிடும்போது காரஞ்சாரமாக செம்ம சூப்பராக இருக்கும். இப்போ ஃபைனலாக கொத்தமல்லி தழை சேர்த்துடலாம். உப்புலாம் கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிக்கோங்க. தண்ணி மாதிரி வேணும்னாக்கா கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கலாம், கிரேவி மாதிரி வேணும்னா அந்த மாதிரி பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஒரு சூப்பரான Madurai special pepper chicken ready ஆயிடுச்சு. அவ்வளோதாங்க, மதுரை ஸ்பெஷல் பெப்பர் சிக்கன் எப்படி பண்ணுறதுன்னு பார்த்தா உங்கள் வீட்லையும் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே அருமையாக இருக்கும். வீட்டில் இருக்கவங்க கேட்டு வாங்கி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிருங்க. Okay, bye friends.